ஹாய் ஹலோ வணக்கம், welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா விகிதம் மற்றும் விகிதாச்சாரம். அதில் வந்து ஆல்ரெடி டூ வீடியோஸ் பார்த்துட்டோம். இது பார்ட் த்ரீ வீடியோ. அந்த வீடியோ பார்க்கலன்னா அதை பார்த்துட்டு வந்து இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டினியூட்டி புரியும். ஸோ ஃபஸ்ட் கொஷின், அஞ்சு இஸ்டு நாலு என்ற விகிதத்தின் சதவீத மதிப்பானது. இது டூ தௌசண்ட் நைன்டீனில் கேட்டிருக்காங்க. இது என்னென்னா ரேஷியோ கொடுத்துட்டு அதை வந்து பர்சன்டேஜாக கன்வெர்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம ஒரு நம்பரை பர்சன்டேஜாக கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னா அந்த நம்பரை வந்து ஹண்ட்ரடால் மல்டிபிள் பண்ணணும். ஹண்ட்ரடால் மல்டிபிள் பண்ணால் அந்த நம்பர் வந்து பர்சன்டேஜ்க்கு கன்வெர்ட் ஆகிடும். ஓகே, ஒரு நம்பரை ஹண்ட்ரடால் மல்டிபிள் பண்ணலாம். இது விகிதத்தில் இருக்குது, ரேஷியோவில் இருக்குது. இது எப்படி நம்ம கன்வெர்ட் பண்ணுறது பார்த்துடலாமா? விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்தில் ஆல்ரெடி நான் ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்தீங்கன்னா இதனோட கண்டினியூட்டி உங்களுக்கு புரியும். அதில் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி, இந்த வந்து ரெண்டு நம்பருக்கு நடுவில் ரெண்டு புள்ளி வச்சுருந்தா அதுதாங்க ரேஷியோ. ரெண்டு நடு ரெண்டு நம்பருக்கும் பெட்வீனில் ரெண்டு புள்ளி வச்சுருந்தா அதுதான் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரேஷியோ, விகிதம். ஸோ இந்த நம்பரை நான் எப்படி எழுதலாம்? ஃபஸ்ட் நம்பரை வந்து மேலேயும் செகண்ட் நம்பர் வந்து கீழேயும் எழுதலாம் அப்படின்ட்டு நான் ஃபஸ்ட் கிளாஸில் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவை போய் பார்த்துட்டு வாங்க, கிளியராக உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? ஸோ இப்போ ஒரு நம்பராக சேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஹண்ட்ரடால் மல்டிபிள் பண்ணலாம். மல்டிபிள் பண்ணி இப்போ கேன்சல் பண்ணால் நமக்கு பர்சன்டேஜ் கிடச்சிரும். ஓகே, இது டூவால் கேன்சல் பண்ணால் டூ, இங்கே ஃபிஃப்டி, இங்கே ஃபிஃப்டி, இங்கே மறுபடியும் டூவால் கேன்சல் பண்ணால் இங்கே ஒன்று, இங்கே டுவெண்ட்டி ஃபைவ். ஓகே, இப்போ ஃபைவ் இன்ட்டு டுவெண்ட்டி ஃபைவ் எவ்வளோ? Five into twenty five one twenty five. அப்போ ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ். ரொம்ப சிம்பிள். கொடுத்துருக்கிற நம்பரை வந்து நம்ம ஹண்ட்ரடால் மல்டிபிள் பண்ணால் நமக்கு பர்சன்டேஜ் கிடச்சிரும். ஸோ ஓகே, இந்த ரேஷியோ வந்து நம்ம டிவைடாக கன்வெர்ட் பண்ணணும். கன்வெர்ட் பண்ணுறது எப்படி? மே ஃபஸ்ட் இருக்கிற நம்பரை வந்து மேலேயும் செகண்ட் இருக்கிற நம்பரை வந்து கீழேயும் போட்டுட்டு ஹண்ட்ரடால் மல்டிபிள் பண்ணால் நமக்கு பர்சன்டேஜ் கிடச்சிரும். அவ்வளோதான், ரொம்ப simple. Six is to four is to ten என்ற விகிதத்தை சதவீதமாக மாற்றுக. இது டூ தௌசண்ட் நைன்டீன் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ லாஸ்ட் இயரில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நம்பர் கொடுத்துட்டு அதை வந்து நமக்கு பர்சன்டேஜாக கன்வெர்ட் பண்ண சொன்னாங்க. இப்போ மூணு நம்பர் கொடுத்துருக்காங்க. இதை எப்படி நம்ம கன்வெர்ட் பண்ணுறது? ஸோ கொடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்க கேள்வியை அந்த நம்பர்ஸை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்போது சிக்ஸு ப்ளஸ் ஃபோர் ப்ளஸ் டென்னு என்ன வருது? டுவெண்ட்டி. ஓகேங்களா? இது வந்து நூறால் அந்த டுவெண்ட்டியை டிவைட் பண்ணிக்கோங்க.
இப்போ இங்கே என்ன நம்பர் கொடுத்துருக்காங்களோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி கிடைக்கிற வேல்யூவை நூறால் டிவைட் பண்ணி நூறை டிவைட் பண்ணிக்கோங்க. டிவைட் பண்ணால் இங்கே வரும் ஜீரோக்கு ஜீரோ கேன்சல், இங்கே டென் வந்து ஃபைவ் டூ சார் டென்னு, அப்போ ஃபைவ்னு கிடைக்குது. இங்கே கிடைக்கிற வேல்யூவை இந்த நம்பரால் மல்டிபிள் பண்ணிக்கோங்க. ஆறு கூட ம அஞ்சை மல்டிபிள் பண்ணால் என்ன வரும்? தேர்ட்டின் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு நாலு கூட அஞ்சை மல்டிபிள் பண்ணால் தேர்ட்டின் கிடைச்சிதா? இதுதான் வந்து பர்சன்டேஜ், தேர்ட்டி பர்சன்டேஜ். நாலு கூட அஞ்சு மல்டிபிள் பண்ணால் என்ன கிடைக்கும்? டுவெண்ட்டி. அப்போ டுவெண்ட்டி பர்சன்டேஜ். பத்து கூட அஞ்சு மல்டிபிள் பண்ணால் ஃபிஃப்டி, ஃபிஃப்டி பர்சன்டேஜ். அப்போ ஆன்சர் ஆப்ஷன் சி. ஒன்றுமே இல்லை, கொடுத்துருக்கிற கேள்வியை வந்து கொடுத்துருக்கிற நம்பரை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் மைண்ட்லேயே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணால் டுவெண்ட்டின்னு கிடைக்குது. அந்த நம்பரை வந்து நூறை, அந்த கிடைக்கிற நம்பரை வந்து நூறை டிவைட் பண்ணிக்கணும். என்ன நம்பர் கிடைக்குதோ அதை வந்து நூறை டிவைட் பண்ணிக்கணும். ஏன் நூறுனா எப்போவுமே பர்சன்டேஜ் வந்து நம்ம நூறை தான் நூறை வச்சு பேஸ் பண்ணி தான் பண்ணுவோம். ஸோ அந்த வேல்யூவை வந்து நூறால் டிவைட் பண்ணியாச்சு. பண்ணி நமக்கு என்ன வேல்யூ கிடைக்குது? ஃபைவ் கிடைச்சிது. அந்த ஃபைவ்ன்றதை வந்து இந்த மூணு நம்பர் கூடயும் மல்டிபிள் பண்ணி எழுதுறது தான் இந்த பர்சன்டேஜ். ரொம்ப சிம்பிள். எந்த சம் கொடுத்தாலும் எந்த நம்பர் கொடுத்தாலும் ஆட் பண்ணிவிட்டு அந்த கிடைக்கிறத வந்து நூறால் டிவைட் பண்ணிவிட்டு மல்டிபிள் பண்ண ஆன்சர் முடிஞ்சது. நெக்ஸ்ட் கொஷின், எக்ஸின் பதினஞ்சு பர்சன்ட் is equal to ஒய்யின் இருபது பர்சன்ட் எனில் எக்ஸ் is to ஒய்யை காண்க. இங்கே வந்து பர்சன்டேஜில் கொடுத்துட்டு விகிதத்துக்கு, அதாவது ரேஷியோக்கு கன்வெர்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. இங்கே என்னென்னா எக்ஸின் இன் அப்படின்னு வந்துச்சுன்னா எக்ஸும் ஃபிஃப்டீனும் பெருக்கல்ல இருக்குது அப்படின்னு அர்த்தம். இன் அப்படின்னா பெருக்கல் அப்படின்னு அர்த்தம், மல்டிபிளில் இருக்குது. அப்போ ஒய்யும் டுவெண்ட்டி பர்சன்ட்டும் மல்டிபிளில் இருக்குது, பெருக்கல்ல இருக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த இன்னோட மீனிங் என்னென்னா பெருக்கல்ன்றது தான் அதனோட மீனிங். ஓகே, இந்த ரெண்டு நம்பருக்கு இன் பிட்வீனில் இந்த is equal to அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா எக்ஸு is to Y, எக்ஸுக்கு பக்கத்தில் இருக்க நம்பரை ஒய்க்கு நேராக எழுதிக்கோங்க, ஒய்க்கு பக்கத்தில் இருக்க நம்பரை எக்ஸுக்கு நேராக எழுதிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணுங்கள். சிம்பிளிஃபை பண்ணால் என்ன வரும்? ஃபோரு நான்கு இருபது. ஸோ ஃபோரு மூ அஞ்சு பதினஞ்சு. அப்போ four is to three, four is to three அப்படிங்கிறது தான் ஆன்சர். ரொம்ப சிம்பிள். ரெண்டு நம்பருக்கு பெட்வீனில் is equal to இருந்துச்சுன்னா எக்ஸுக்கு நேராக இருக்கிற வேல்யூ ஒய்க்கு நேராக எழுதுங்க, ஒய்க்கு நேராக பக்கத்தில் இருக்கிற வேல்யூ வந்து எக்ஸுக்கு நேராக எழுதிக்கோங்க. எழுதிட்டு சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா கிடைக்கிறது தான் ஆன்சர். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். எக்ஸின் பத்து சதவீதமானது ஒய்யின் இருபது சதவீதத்துக்கு சமம் எனில் எக்ஸ் is to ஒய்யின் மதிப்பை கண்டுபிடி. இது வந்து டூ தௌசண்ட் எயிட்டீன் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா அது வந்து நம்பர் டைரெக்டாக கொடுத்துருந்தாங்க, இதை வந்து எழுத்தால் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு, மற்றபடி இது எல்லாமே சேம் தான்.
இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் எக்ஸ் இன் அப்படின்னாவே என்ன சொன்னால் பெருக்கல்ல இருக்குது அப்படின்னு அர்த்தம். பத்து சதவீதம், அப்போது பத்து பர்சன்டேஜ், பத்து சதவீதமானது ஒய்யின் இருபது சதவீதத்துக்கு சமம். அப்போ சமம்னா is equal to எதுக்கு? ஒய்யின் இருபது பர்சன்டேஜுக்கு. ஓகேங்களா? இப்போ எக்ஸ் is to ஒய்யே கேட்டிருக்காங்க. எக்ஸ் is to Y அப்படின்னா விகிதத்துக்கு கன்வெர்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ நான் ஆல்ரெடி என்ன சொல்லியிருந்தேன்? ரெண்டு நம்பருக்கு பெட்வீனில் is equal to இருந்ததுன்னா எக்ஸுக்கு பக்கத்தில் இருக்கிறது ஒய்க்கு நேராக எழுதுங்க, ஒய்க்கு பக்கத்தில் இருக்கிறது எக்ஸுக்கு நேராக எழுதிக்கோங்க. எழுதிடலாமா? இங்கே டென் பர்சன்டேஜுங்கிறத ஒய்க்கு கீழே எழுதுங்க, இங்கே டுவெண்ட்டிங்கிறத எக்ஸுக்கு கீழே எழுதுங்க. இப்போ இதை கேன்சல் பண்ணால் என்ன வரும்? டென்னால் கேன்சல் பண்ணால் டூ, இங்கே ஒன்று. அப்போது டூ is to one அப்படிங்கிறத ஆன்சர். ரொம்ப சிம்பிளாக இருக்குல்ல? நெக்ஸ்ட் கொஷின் பார்த்துடலாம். ஏயின் sixty percentage is equal to பியின் த்ரீ பை ஃபோர் பங்கு எனில் ஏ is to be என்பது. இது டூ தௌசண்ட் நைன்டீன் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. எப்போவுமே ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, மேக்ஸில் எந்த சம்மாக இருந்தாலும் எப்படி கேட்டிருந்தாலும் அதனோட யூனிட்ஸ் வந்து சேமாக இருந்தால் தான் அந்த கன் ஆன்சர் வந்து கரெக்டாக இருக்கும். யூனிட் சேமாக இல்லைன்னா யூனிட் சேமாக சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சால்வ் பண்ணணும். இங்கே என்ன இருக்குது? பர்சன்டேஜில் இருக்குது. இங்கே பாருங்கள், த்ரீ பை ஃபோர் அப்படின்னு பங்கில் இருக்குது. ஓகே, இதை வந்து பர்சன்டேஜாக கன்வெர்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒரு நம்பரை பர்சன்டேஜாக கன்வெர்ட் பண்ணணும்னா என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். அந்த நம்பர் கூட ஹண்ட்ரடை மல்டிபிள் பண்ணணும். இப்போ மல்டிபிள் பண்ணலாமா? Three by four into hundred. இங்கே பாருங்கள், டூவால் கேன்சல் பண்ணால் இங்கே ஃபிஃப்டி, இங்கே மறுபடியும் டூவால் கேன்சல் பண்ணால் இங்கே ஒன்று, இங்கே டுவெண்ட்டி ஃபைவ். அப்போ three into twenty five seventy ஃபைவ்னு கிடைக்கும். அப்போ இங்கே செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்க்கு மாற்றியாச்சு. இப்போ ஆன்சர் போடலாமா? இப்போ ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் நான், ஏ இன் இன்னுன்னு வந்தாவே பெருக்கல். அப்போ இங்கே என்ன இருக்குது? சிக்ஸ்டி சிக்ஸ்டி பர்சன்டேஜும் ஏவும் மல் பெருக்கல்ல இருக்குது. ஓகேங்களா? Is equal to next B, பியின் பியின்னா பியும் அந்த செவன்ட்டி இப்போ கண்டுபிடிச்சது செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜும் பெருக்கல்ல இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? நான் அடுத்து என்ன சொல்லியிருக்கேன்? இங்கே ரெண்டு நம்பரும் இந்த வேர்டும் லெட்டரும் மல்டிப்பிளில் இருந்தால், மல்டிப்பிளில் இருந்து அது நடுவில் ஈக்குவல் இன் பிட்வீனில் ஈக்குவல் இருந்துச்சுன்னா ஏவோட வே ஏ ஃபைண்ட் அவுட் ஏவோட வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணணும்னா பிக்கு பக்கத்தில் இருக்க நம்பரை எழுதிக்கோங்க. பியோட வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணணும்னா பிக்கு பக்கத்தில் இருக்க வேல்யூ எழுதிக்கோங்க, ஏக்கு பக்கத்தில் இருக்க வேல்யூ எழுதிக்கோங்க. இப்போ எழுதலாமா? இப்போ கேட்டிருக்கிறது என்னென்னா ஏ is to be. அப்போ ஏக்கு பக்கத்தில் இருக்கிறத பி கீழே எழுதுங்க, அப்போது சிக்ஸ்டி. பிக்கு பக்கத்தில் இருக்கிறத ஏக்கு கீழே எழுதுங்க, செவன்ட்டி ஃபைவ். ஓகேங்களா? இப்போ கேன்சல் பண்ணலாமா? இது ஃபைவால் கேன்சல் பண்ணலாம். ஃபைவால் கேன்சல் பண்ணால் என்ன வருங்க?
பதினஞ்சு is to இங்கே சிக்ஸ்டி கேன்சல் பண்ணால் மூணு, ஃபைவால் கேன்சல் பண்ணால் டுவெல்லு. இப்போ இது மறுபடியும் கேன்சல் பண்ண முடியுமா? கண்டிப்பாக முடியும். மூணால் கேன்சல் பண்ணுங்கள். அப்போ ஐமூ பாஞ்சு இன்ட்டு நாமு பன்னெண்டு, அப்போ அஞ்சு is to நாலு அப்படிங்கிறது தான் ஆன்சர். ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? யூனிட்டை வந்து சேமாக கன்வெர்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபார்முலாவை போடலாம். அவ்வளோதான். நெக்ஸ்ட் கொஷின், ஏயின் டூ பை த்ரீ பங்கும் பியின் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜும் சமம் எனில் ஏ is to B என்பது. இது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இன்னு இல்லு இக்கு இதெல்லாம் வந்துச்சுனாவே இந்த நம்பரும் இந்த நம்பரும் பெருக்கல்ல இருக்குது, அதாவது மல்டிப்பல்ல இருக்குது அப்படின்னு அர்த்தம். இன்னு இக்கு இல்லு அப்படின்னு ஒரு வேர்டு வந்துச்சுன்னா அது ரெண்டு நம்பரும் பெருக்கல்ல இருக்குது அப்படின்னு அர்த்தம். இங்கே சமம் அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னா இந்த பி செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜும் ஏ டூ பை த்ரீ பர்சன்டேஜுங்கிறது வந்து சமம் அப்படின்னு அர்த்தம், ஈக்குவல் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்போது இங்கே பாருங்கள், ரெண்டு யூனிட்டும் சேமாக இருக்கா? இங்கே பர்சன்டேஜில் இருக்குது, இங்கே பங்கில் இருக்குது. அப்போ இதை ஒன்று பர்சன்டேஜாக மாற்றணும், இல்லைன்னா இதையும் வந்து பின்னமாக சேஞ்ச் பண்ணணும். ஸோ நமக்கு பர்சன்டேஜாக மாற்றிக்கலாம். ஒரு நம்பரை பர்சன்டேஜாக மாற்றணுன்னா என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். அதை வந்து நூறால் மல்டிபிள் பண்ணணும். நூறால் மல்டிபிள் பண்ணால் என்ன வரும்? Two by three into hundred multiple பண்ணால் நமக்கு பர்சன்டேஜ்னு வந்துடும். இப்போ இதை வந்து கேன்சல் பண்ண முடியுமா? இதையும் இதையும் கேன்சல் பண்ண முடியாது. ஸோ இதை வந்து மல்டிபிள் பண்ணி எழுதலாம். மல்டிபிள் பண்ணி எழுதுனா என்ன வரும்? டூ ஹண்ட்ரட் பை த்ரீ. இப்போ இது பர்சன்டேஜாக கன்வெர்ட் ஆகிடுச்சு. டூ ஹண்ட்ரட் பை த்ரீன்றது பர்சன்டேஜாக கன்வெர்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த கொஷினில் என்ன எழுதுதோ அதை எழுதிக்கலாம். A two hundred by three, இது ரெண்டும் பெருக்கல்ல இருக்குது. Percentage is equal to B into seventy five percentage. Next நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, இந்த நம்பரும் இந்த எழுத்தும் இந்த நம்பரும் பெருக்கல்ல இருந்து இங்கே ஈக்குவல் இருந்துச்சுன்னா இருந்துச்சுன்னா ஏ is to B கேட்டாங்கன்னா ஏக்கு நேராக இருக்கிறத ஏக்கு பக்கத்தில் இருக்கிறத பிக்கு தூக்கி போடுங்க, பிக்கு பக்கத்தில் இருக்கிறது ஏக்கு தூக்கி போடுங்க. அவ்வளோதான் ஆன்சர் முடிஞ்சுது. புரியுதுங்களா? இங்கே ரெண்டு நம்பரும் இந்த லெட்டரும் இந்த நம்பரும் மல்டிபிள் மல்டிப்ளிகேஷனில் இருந்து ரெண்டுமே மல்டிப்ளிகேஷனில் இருந்து நடுவில் இன் பிட்வீனில் ஈக்குவ ச is equal to இருந்துச்சுன்னா இந்த நம்பரை கண்டுபிடிக்கணும்னா இந்த நம்பரை ஏக்கு கீழே எழுதிக்கோங்க, பிக்கு பக்கத்தில் பிக்கு பக்கத்தில் இருக்கிறத ஏக்கு போட்டுக்கோங்க, ஏக்கு பக்கத்தில் இருக்கிறத பிக்கு போட்டுக்கோங்க. அவ்வளோதான் முடிஞ்சுது. பாருங்கள், A is to B தானே கேட்டிருக்காங்க. அப்போ ஏக்கு பக்கத்தில் என்ன இருக்குது? டூ ஹண்ட்ரட் பை த்ரீ. இங்கே டூ பிக்கு கீழே எழுதுங்க டூ ஹண்ட்ரட் பை த்ரீன்னு. நெக்ஸ்ட்டு பி பிக்கு பக்கத்தில் என்ன இருக்குது? செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ். அப்போ செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஏக்கு கீழே எழுதுங்க. இன்னொரு கண்டிஷன் விகிதம் ரேஷியோவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பின்னமில் இருந்தால் இங்கேயும் பின்னமில் இருக்கணும், இங்கே பின்னமில் இருந்தால் இங்கேயும் பின்னமில் இருக்கணும், இங்கே முழு மதிப்பெண் இருந்தால் இங்கேயும் முழு மதிப்பெண் இருக்கணும். இங்கே மாறி மாறி இருக்குது. ஸோ மாறி மாறி இருந்தால் என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கே டிவைடில் இருக்கிறது இங்கே முழு எண்ணோட பெருக்கிக்கணும். இங்கே என்ன நம்பர் இருந்தாலும் அந்த முழு எண்ணோட பெருக்கிக்கணும். பெருக்கி எழுதுனா என்ன வரும்? இங்கே த்ரீயை வந்து செவன்ட்டி ஃபைவால் மல்டிபிள் பண்ணால் என்ன வரும்னா இரநூத்தி இருபத்தி அஞ்சுன்னு வரும். ஈஸ்ட்டு இங்கே டூ ஹண்ட்ரட் அப்படியே போட்டுக்கோங்க. இந்த த்ரீ தான் இங்கே வந்தாச்சு இல்லையா, டூ ஹண்ட்ரட் அப்படியே போட்டுக்கோங்க. இது வந்து எதால் கேன்சல் பண்ணலாம்? ஃபைவால் கேன்சல் பண்ணலாம். கேன்சல் பண்ணால் என்ன வரும்? நான்கு இருபது, பேலன்ஸ் டூ இருக்கிறது. அப்போது ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு, அப்போ நாற்பத்தி அஞ்சு ஈஸ்ட்டு நான்கு இருபது, அப்போ நாற்பது. இது மேலும் ஃபைவால் டிவைட் பண்ணால் என்ன வரும்? ஒன்பதஞ்சு நாற்பத்தி அஞ்சு, எட்டு அஞ்சு நாற்பது. அப்போ answer nine is to eight அப்படிங்கிறது தான். ஓகேங்களா, புரிஞ்சுதா? நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். Twenty percentage into A plus B is equal to fifty percentage into A minus B எனில் ஏ மற்றும் பியின் விகிதம். இங்கேயும் வந்து பர்சன்டேஜில் கொடுத்துட்டு ஏ மற்றும் பியின் ரேஷியோவை கேட்டிருக்காங்க. ஸோ ஓகே, இது வரைக்கும் ஒரே ஒரு நம்பர் இருந்துச்சு, ஒரே ஒரு பர்சன்டேஜ் வேல்யூ இருந்துச்சு, ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணோம். இங்கே என்ன புதுசாக டிஃப்ரெண்ட்டாக A plus B A minus B இருக்கே, இது எப்படி போடுறது அப்படின்னா சேம் அதே மெத்தட் தான், வேறு ஒன்றுமே இல்லை. இங்கே ரெண்டுமே தனித்தனியாக கொண்டு வரணும், ஒரே ஏ ஒரே பி மாதிரி கொண்டு வரணும். அப்போ என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு வந்து இந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிறத உள்ளே மல்டிபிள் பண்ணால் என்ன வரும்? ஃபஸ்ட்டு பாருங்கள், டுவெண்ட்டிங்கிறது உள்ளே மல்டிபிள் பண்ணால் டுவெண்ட்டி ஏ, இந்த பர்சன்டேஜை தூக்கிடுங்க, கேன்சல் பண்ணிவிடுங்க. இந்த பர்சன்டேஜ்க்கு இந்த பர்சன்டேஜ் கேன்சல். இப்போது டுவெண்ட்டி பர்சன்டேஜை உள்ளே மல்டிபிள் பண்ணும்போது ப்ளஸ்ஸு டுவெண்ட்டி பின்னு கிடைக்கும். ஓகேங்களா, ஒன்றுமே இல்லை, உள்ளே மல்டிபிள் பண்ணியிருக்கேன், அந்த டுவெண்ட்டியை உள்ளே கொண்டு போயிருக்கேன், அவ்வளோதான். Is equal to next என்ன பண்ணியிருக்கேன், ஃபிஃப்டியை வந்து ஏவோட மல்டிபிள் பண்ணுங்கள். அப்போ ஃபிஃப்டி ஏ அவ்வளோதான், மைனஸ் ஃபிஃப்டி பி அவ்வளோதானே, உள்ளே கொண்டு போயிருக்கேன், அவ்வளோதான், வேறு எதுவுமே பண்ணல. ஓகேங்களா, நெக்ஸ்ட்டு ஏவெல்லாம் ஒரு சைட் கொண்டு வந்துருங்க, பிஎல்லாம் ஒரு சைட் கொண்டு போயிடுங்க. ஸோ இங்கே மைனஸ் பி இருக்குல்ல, இதை வந்து நான் இந்த சைட் கொண்டு வரேன். அப்போ இங்கே என்ன வரும்? Twenty B மைனஸில் இருக்கிறது ப்ளஸ்ஸாக சேஞ்ச் ஆகிடும். அப்போ ப்ளஸ் ஃபிஃப்டி பின்னு கிடைக்கும். புரியுதா? நெக்ஸ்ட்டு இங்கே ஏ வந்து இங்கே கொண்டு போகிறேன், ரைட் ஹேண்ட் சைட் கொண்டு போகிறேன். இங்கே ப்ளஸில் இருக்கிறது இங்கே மைனஸ் ஆகும். அப்போ இங்கே என்ன இருக்கும்? ஃபிஃப்டி ஏ, இங்கே ப்ளஸ்ஸாக இருக்கிறது மைனஸ் டுவெண்ட்டி ஏ அப்படின்னு கிடைக்கும். ஓகேங்களா? புரியுதா? இப்போது ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணால் என்ன வரும்? Twenty plus fifty seventy, seventy B. Next is equal to fifty A minus twenty A என்ன கிடைக்கும்? தேர்ட்டி ஏன்னு கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ என்ன கொஷினில் கேட்டிருக்காங்க? ஏ மற்றும் பியின் விகிதம். அப்போது ஏ is to be கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? A is to B, A is to B கேட்டால் என்ன பார்க்கணும்? ஃபஸ்ட்டு இந்த நம்பரும் இந்த லெட்டரும் மல்டிப்ளிகேஷனில் இருந்து இன் பிட்வீனில் is equal to இருந்துச்சு அப்படின்னா இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கணும். ஏக்கு பக்கத்தில் இருக்கிறது பிக்கும், பிக்கு பக்கத்தில் இருக்கிறது ஏக்கும் போட்டுக்கணும், அவ்வளோதான். இப்போ பிக்கு பக்கத்தில் என்ன இருக்குது? செவன்ட்டி. அப்போ செவன்ட்டி வந்து ஏக்கு நேராக போடுங்க. ஏக்கு பக்கத்தில் என்ன இருக்குது? தேர்ட்டி. அப்போ தேர்ட்டியை வந்து பிக்கு நேராக போடுங்க. இப்போ சிம்ப்ளிஃபை பண்ணிவிடுங்க, அவ்வளோதான் ஆன்சர் முடிஞ்சுது. இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல் ஆயிடுச்சு. இதை மேலும் சிம்ப்ளிஃபை பண்ண முடியாது. அப்போ ஆன்சர் என்ன? செவன் is to three அப்படிங்கிறது தான் ஆன்சர். ரொம்பவே சிம்பிளாக இருக்குது. புரியலன்னா திரும்ப திரும்ப பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.